Aadhi Bharathi சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பாரதி வந்து ஆதி எங்கே இருக்க, உன்னை வந்து காலையிலேருந்து தேட வேண்டியதாகி போச்சு, முதல்ல கிளம்பி வா அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மாவும் அலமேலு பாட்டியும் இந்த ஆதியை வந்து சமாதானப்படுத்துறதுக்குள்ளே போரும் போரும்னு ஆயிடுச்சு, எங்கே ஓடி போயிட்டான் அப்படிங்கிறப்ப கதவை சாத்திக்கிட்டு இருக்கான் பாருங்க அப்படின்னு சொல்கிறப்ப இவனை வச்சுக்கிட்டு நான் என்ன தான் செய்கிறது, செம்ம சேட்டை பண்ணுறானே, ஆதின்னு பேர் வச்சுருந்தான்ல அதனால் அப்படி தான் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கதவை தட்டுறாங்க. டேய் ஆதி இன்னைக்கு வாடா, கொஞ்சமாவது வந்து சொல்கிறத கேளு, அம்மா சொல்கிறத கேளு அப்படின்னு வந்து பாரதி வந்து சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து தமிழை காட்டுறாங்க. கண்ணாடி போட்டுக்கிட்டு வந்து கொஞ்சம் பெரிய பொண்ணு மாதிரி வந்து க்யூட்டாக வந்து காட்டுறாங்கன்னே சொல்லலாம். அப்போ வந்து பாரதி வந்து இங்கே பாரு, நீ என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன், முதல்ல வந்து கதவை திற அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் கதவை திறந்தோடனே பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டுட்டு வந்து மாசாக வந்து ஆதி குட்டி பையன் வந்து இப்படி கையை வச்சுக்கிட்டு தலை மேலே கை வச்சுட்டு இப்படி மாசாக திரும்பி இடுப்பில் கை வச்சு இனிமேல் தான் என்னோடய ஆட்டமே ஆரம்பம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குட்டி ஆதி வந்து சேட்டையை வந்து பண்ணிக்கிட்டு மாஸ்க் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் போய் வந்து உனக்கு ட்ரெஸ் வாங்கி வச்சுருக்கேன், போய் வந்து போய் போட்டுட்டு வா, அவ கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறப்ப சரி சரி இவ்வளோ தூரம் சொல்கிறதுனால நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனோடனே இந்த ஆதி பையன் பேர் வச்சதோ என்னமோ தெரியல, இவன் சேட்டை தாங்க முடியலையே அப்படின்னு சொல்கிறப்ப இப்போ எதுக்கு நீங்கள் வந்து தேவையில்லாமல் வந்து அவனை ஞாபகப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ஆதி மேலே செம கோவத்தில் பாரதி இருக்காங்க. அப்போ தான் வந்து லக்ஷ்மி அம்மாவும் அலமேலு பாட்டியும் சொல்கிறாங்க, பின்ன என்ன பண்ண சொல்கிற, ஆதி பிறந்த அன்றைக்கே வந்து இவனும் வந்து பிறந்திருக்கான், ரெண்டு பேருக்கும் ஒரே நல்ல வேறு பிறந்த நாள் வருது, எப்படி நான் ஆதி பேரை வந்து சொல்லாமல் இவனுக்கு ஆதின்னு வேறு பேர் வேறு நீ வச்சுருக்க, அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி அவனை நினைக்காம இருக்க முடியும் அப்படிங்கிறப்ப இங்கே பாருங்கள், முடிஞ்சது முடிஞ்சது தான், தேவையில்லாமல் வந்து ஆதியை பற்றின பேச்செல்லாம் வந்து எடுக்காதீங்க, எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு பாரதி வந்து செமக்கடுப்பில் இருக்காங்கன்னே சொல்லலாம் அந்த இடத்துல. தமிழ் வந்து அப்போ தான் சொல்கிறாங்க, அம்மா கோவப்படாதம்மா, அதான் வந்து தம்பி வந்து ரெடி ஆகிட்டு வரேன்றனால இன்றைக்கி அவனுக்கு பிறந்த நாள் வேறு, இன்றைக்கி எதுக்காக வந்து நீ கோவப்படுற, கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இரு அப்படின்னு வந்து தமிழ் வந்து பாரதியை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. சரி சரி நீ சொல்கிறதுனால நான் கொஞ்சம் பேசாமல் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆதியையும் தமிழ் ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு கோவிலுக்கு வராங்க. கோவிலுக்கு வந்ததுக்கப்புறம் இங்கே சாமி கும்பிட்டுக்கிட்டு மனசார வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து ஒருத்தர் வராப்புல புதுசாக, யாருன்னு பார்த்தா நம்ம மாறன் தான் வராங்க. இந்த புதுசாக வந்து இப்போ சீசன் டூவில் வந்து ஒரு கேமியோ பண்ணுறதுக்காக வராங்க. பாரதியை வந்து உங்ககிட்ட தனியாக பேசணும் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் தமிழ்கிட்ட வந்து ஆதி அழைச்சிட்டு போய் அங்கே போய் உக்காந்துட்டு நான் இவர்கிட்ட ஏதோ பேசணும்னு சொல்கிறாரு, நான் என்னென்ன பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போகிறப்ப தான் சொல்லுங்கள் என்ன விஷயமா, நானும் வந்து உங்ககிட்ட வந்து ரெண்டு மூணு வருஷமாக வந்து சொல்கிறேன், ஆனால் நீங்கள் வந்து ஏன் தான் எனக்கு வந்து புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க, என் காதலை ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க, அப்படி என்ன நான் செஞ்சேன், தப்பு செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறப்ப இங்கே பாருங்கள் எனக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, எனக்கு புருஷன்னா அது ஆதி மட்டும்தான், நீங்கள் வந்து தேவையில்லாமல் என்னை வந்து பேசி என் மனசை வந்து கஷ்டப்படுத்தாதீங்க. எனக்கு தான் வந்து கல்யாணம் ஆகி ரெண்டு பசங்க இருக்காங்க அப்படின்னு சொல்கிறேன்ல, அப்புறம் ஏன் வந்து என்னைய உங்களுக்கு வந்து நீங்கள் வேறு ஒரு நல்ல பொண்ணை பார்த்துட்டு கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக வாழ்கிற வழியை பாருங்கள். என் மனசில் எப்போவுமே வந்து ஆதி மட்டும்தான் என் புருஷனாக இருப்பான் அப்படின்னு. அதான் உங்களை விட்டுட்டு போயிட்டாருன்னா விட்டுட்டு போயிட்டாருங்கிறதுக்காக நான் வந்து இன்னொரு கல்யாணம்லாம் என்னால் பண்ணிக்க முடியாது, தயவு செஞ்சு என்னை தொந்தரவு பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு இந்த பக்கம் தமிழ் ஆதியை அழைச்சிட்டு வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கோவிலேருந்து கிளம்பி இந்த பக்கம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த உடனே தான் இங்கே லக்ஷ்மி அம்மா கிட்ட வந்து பேசுகிறாங்க. அம்மா அம்மா என்ன போகிறப்ப கோவமாக இருந்தான்னு பார்த்தா இப்போ வர்றப்ப அமைதியாக வருவான்னு போனதா கோவிலேருந்து இன்னும் கோவமாக வராங்களே, என்ன ஆச்சு அப்படின்னா, அது ஒன்றும் இல்லை, இந்த பக்கம் மாறன் ஒருத்தர் வந்து அம்மா கிட்ட வந்து பேசுனாங்க அதான் அப்படிங்கிறப்ப, அப்படியா சரி நான் பாரதி கிட்ட பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மா வந்து பாரதி கிட்ட வந்து பேசுகிறாங்க. அம்மா யார் இது அப்படிங்கிறப்ப, அவர் என்னை வந்து மனசார விரும்புகிறாராம், அதான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வந்து என்கிட்ட கேட்டார். அப்போ இப்போ வம்புழுக்கிறானா, சேச்சா அப்படிலாம் இல்லை, அவர் ரொம்ப நல்லவர் தான் அப்படின்னு சொல்கிறப்ப, நீ அப்புறம் ஏன் வந்து நீ இன்னொரு விஷயம் யோசிக்கக்கூடாது அப்படிங்கிறப்ப, இங்கே பாருங்கம்மா ஆதி தான் என்னோடய புருஷன், அதுக்கடுத்து இதுக்கப்புறம் நான் இன்னொரு கல்யாணம்லாம் பண்ணிக்கிற ஐடியாவும் இல்லை கிடையவும் கிடையாது, தயவு செஞ்சு இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அந்த பையனுக்கு புரிய வச்சிரு அப்படின்னா, நான் நிறைய தடவை சொல்லிட்டேன், இனிமேல் வந்து நான் சொன்னதுக்கப்புறம் வந்து தொந்தரவு பண்ண மாட்டாருன்னு நினைக்கிறேங்கிறாங்க. அதோட அதிரடியாக முடியுது.